உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கையில் வந்து மயில் இறகு இருக்குது. இந்த இறகுகள் எல்லாமே வந்து இந்த மயில்கள்கிட்டேருந்து பிடுங்கப்படுறதில்ல. ஒரு மயில்களை வந்து தங்களுடைய ஒரு சீசன் முடிய இந்த இறகுகளை கலட்டுறதாம் பாருங்க. இந்த ஒரு மயிலண்டா என்ன விலை ஐயா? ஒரு இறகு மயில் இறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 ரூபா. எப்படி அழகா இருக்கு பாருங்க, செம்ம அழகு. இதெல்லாம் ஒரிஜினல் மயில் இறகு. ஓகே, இப்போ ஏன் வந்து நிற்கிறோம்னு சொன்னால் இந்த பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய காவடிகள் இருக்குது. இதுகளெல்லாம் வந்து இன்றைய சப்பர திருவிழா, நாளை தேர் தீர்த்தம் வரைக்குமே வந்து நேர்த்திக்கடன்கள் நிறைவேற்றுறதுக்காக வந்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறதுக்காக தான் இந்த காவடிகளை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கிறோம். இப்போ இந்த ஐயா மாதிரி இருக்கிறோம், கதைச்சு பார்ப்போம். இந்த மயிலை பிடிக்க உண்மையிலேயே என்ன சொல்ற, கவலையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ஒரு மயிலுண்ட அழகு தானே என்ன பாருங்க. ஓகே, வாங்க ஐயாவோட கதைச்சு பார்ப்போம். வணக்கம், உங்களுடைய பெயர்?
வணக்கம். நான் சிங்கராசா.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க? இப்போ இந்த காவடியெல்லாம் எடுக்கிறேன்டா என்ன மாதிரியான நடைமுறையில் இருக்குதுன்றதை கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்கள் தெல்லிப்பளை மாவட்டத்தில் இருக்கிறோம். நாங்கள் உற்சவ காலத்தில் இங்கே கொண்டு வந்து இந்த காவடிகள் வச்சு வாடகைக்கு கொடுக்குறது. தேர் தீர்த்தம் சப்பரம் இதுகளுக்கு தான் இதை கொண்டாந்து வாடகை கொடுப்போம்.
தேர் தீர்த்தம் சப்பரம் தேர் தீர்த்தம் என்ன?
அப்போ அதுக்குள்ள அந்த 3 நாளும் போனால் இந்த ஏற்றி கொண்டு வீட்டை போடுவோம்.
ரைட்.
ம்.
இப்போ இந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கோ? இல்லாட்டி இந்த இடத்துல நீங்கள் என்ன கொண்டு வந்து வச்சு நீங்கள் இப்போ இது எவ்வளோ காலமாக இந்த தொழில் தொடர்ந்து செய்கிறீங்க?
ஒரு பிரச்சனை இது ஒரு 20 வருஷமாக தொழில் செய்கிறோம்.
20 வருஷமா.
இங்கே பிரச்சனை என்னென்றால் உள்ளுக்கு வாகனங்கள் வர்றதான் எங்களுக்கு பிரச்சனை. மற்றபடி இங்கே உள்ளால பிரச்சனை பாஸ் எடுத்து தான் கொண்டு வந்தோம்.
இப்போ என்னென்னு கொண்டு வந்து நீங்கள்? ஓ, பாஸ் எடுத்து நீங்கள் இதை கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ 20 வருஷமாக வந்து ஐயா வந்து இந்த காவடி வந்து நேர்த்திக்கடன், பக்தர்கள் நேர்த்திக்கடன் செய்கிறதுக்காக வந்து கொடுக்குறேன். இந்த மயிலே நான் வச்சிருக்கிறேன் ஐயா, கொஞ்சம் இந்த வீடியோ முடி வரைக்கும் வச்சுக்கிறேன், ஆசையாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் வச்சிருங்க ஐயா. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் முள்ளு செருப்புன்றது என்ன? இங்கே பாருங்க, முள்ளு செருப்பு. ஸோ முள்ளு செருப்பு, ஆணி செருப்பு என்ன? ஆணி செருப்பு. இங்கே வரும் ஆணி செருப்பு. ஆனால் அந்த அவ்வளவு குத்தல்ல. இதுக்கு என்ன பேர் ஐயா?
முள்ளு மிதிவடி.
என்ன பேர்?
முள்ளு மிதிவடி.
மிதிவடி.
ஆ
முள்ளு மிதிவடி. இப்போ இதை வந்து ஒரு நேர்த்திக்கடன் நிறைவேற்றணும்னா என்ன ஐயா வாடகை?
ரெண்டாவது அநேகமாக கூடுதலாக பொம்பளை எல்லாம் எடுப்பினோம். பால் செம்பு கப்பிர சட்டியால் எடுக்க
முக்கியமாக பொம்பளைகள் இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளைகள் இதுகள் தேவை வருமானு சொல்லி கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுக்கிறேன்.
நேத்தியலுக்கா ஒரு நேர்த்தி வேறு வச்சிருப்பினோம். குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலைகள் கணக்காக இருக்கும். அதுக்கு கடும் நேர்த்தியல் வைப்பினோம். வச்சா ஒரு அலையும் குத்தி உதயம் கட்டி
ரெண்டா எவ்வளோ ஐயா எடுக்கிறீங்க?
அது ஒரு 1500 ரூபா வீதி சுற்றி வர.
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெண்கள் வந்து தங்களை வருத்தி வந்து கடவுளுக்கு நேர்த்தி கடன் செஞ்சு இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளைகள் முக்கியமாக தேவைன்னு சொல்லி எடுக்கிறதா நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன தேவைன்னு சொல்லி என்ன அப்படித்தானே? தங்களை வருத்தி அவர் செஞ்சால் முருகன் அருள் தருவாருண்டு.
வெளிநாடு போகணும், எல்லாம் இந்த பிரிசன் புள்ளிகள் சுகமாக இருக்கணும், எல்லாம் ஒரு பூமி வேண்டணும், அது நிறைவேறணும்.
மண் வேண்டணும்.
அப்படியே ஒரு இதுகளை செவ்வினோம்.
எங்களுக்கு இந்த காவடி இருக்கா காட்டுங்களேன், என்ன என்ன விலைக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி.
காவடி.
என்ன பேர்கள் இருக்கா காவடிகளுக்கு அப்படி ஏதாச்சும்?
காவடிக்கு பேர் இல்லை.
மச்சான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எடு. என்ன எடுக்கிறீங்க? அவருக்கு அப்புறம் ஐயா எப்படி எடுக்காது? பால் காவடி, குழந்தை புள்ள காவடி.
குழந்தை பிள்ளைக்கு தான் இதில் ஒரு செம்பு காட்டுவோம். பால் விட்டு ஒரு செம்பு காட்டுறோம். செம்பு காட்டி இதில் வச்சு பூஜை செய்து தூக்கி வச்சு விட்டால் வழி வீதி உள் வீதி சுற்றி வேணால் ஐயாட்ட இறக்கி விடும்.
ரைட்.
மற்றது
இது வந்து குழந்தை புள்ள காவடி. இந்த குழந்தை புள்ள காவடி என்ன விலை ஐயா?
ஒரு 1000 ரூபா ரேட்டு வைப்போம்.
ரைட். அப்போ நீங்கள் 1000 வேண்டாம், அவையில் தங்களால் முடிஞ்சதையும் தெரியும். நம்ம இப்போ ஒரு கூடுதலாக குறைய.
சில பேர் அது மனசாட்சி தெரிவினோம், சில பேர் இதை விட குறைச்சும் தெரிவினோம்.
ரைட். ரைட். இது பாருங்க குழந்தை புள்ள காவடி.
ஆ ஆ.
சரி, பால் காவடி.
பால் காவடியோ.
ரைட். இது கொஞ்சம் பெரிய காவடி என்ன காட்டுங்களேன் ஐயா.
பெரிய காவடி. மற்றது இது. இந்த காவடி அது 1000, 1500 ரூபா ரேட்டுக்கு. இது ஒரு 1500 ரூபா 2000 ரூபா ரேட்டுக்கு வைப்போம்.
ரைட்.
இந்த காவடி.
இதுக்கு என்ன பேர் ஐயா?
இதுக்கும் பால் கட்டணும். அந்த இட பிள்ளை.
கிளி காவடியா? கிளி இருக்கு.
ஓ, கிளி காட்டி தான் எல்லா காவடிகளுக்கும் கிளி பேரும் தான்.
ரைட் ரைட். அது என்ன முறை இருக்கும்?
ஓ, இது அது இந்த முறை. இது நாகம்.
நாகக்காவடி.
நாக காவடி இந்த காவடி.
இது நாகக்காவடி.
ஓ.
ரைட். நாகதோஷங்கள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள் நேர்த்தி வைக்க எடுப்பினோம். இது கூடுதலாக அம்மன் கோயில்கள்லாம் எடுப்பினோம். கூடுதலாக அம்மன் கோயில்லாம் எடுப்பினோம் இந்த காவடிகள் கூடுதலாக.
நாகக்காவடி வர நாகம் இருக்குது.
ஆ.
ஓகே. இதை விட பெருங்காவடிகள் என்ன ஐயா இருக்கு? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நல்லூர் கோயிலில் இந்த சப்பர திருவிழா அன்று நிற்கிறேன். இப்போ அன்னையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் வந்து ஹண்டியிலேருந்து வந்திருக்கிறாராம். உங்களுக்கு பேர் என்னண்ணா?
சண்முகராஜ்.
சண்முகராஜ். இப்போ எவ்வளோ காலமாக வாரீங்க?
நான் ஒவ்வொரு வருடமும் வர்றது. மாத்தளை முத்துமாரியம்மன் கோயிலில் தான் இந்த நாங்கள் காவடி ஆடுறது.
இப்படி.
காவடி ஆடுறது. நீங்கள் சொன்னீங்க காவடி பிரச்சனை ஒன்று. உண்மைக்கும் இந்த காலத்தை பொறுத்தவரையில் இப்போ நவீன முறையில் அந்த எங்களால் கூட பார்க்க முடியாத அளவுக்கு அந்த காவடி இருக்கு. சொன்னால் வேல் குத்துன்னு சொன்ன உடனே அந்த நாளையில ஒரு 7 வேல் குத்தி ஒரு பறவை காவடி போனால் பார்க்கறதுக்கு அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற முறையில் பார்க்கும்போது நவீனம் வந்த பிறகு இப்போ நிறைய காவடிகள் வேல் பூட்டுறதாகன்னு சொல்லி 50 வேல் 60 வேல் 100 வேல் போனால் அவங்க உடம்பும் தாங்காது, பெருமைக்கு தான் செய்கிறாங்க. இப்போ நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் இந்த எங்களுக்கு நான் நினைச்சால் வரணும் அப்படின்னு நினைச்சால் தான் தெய்வம் வரும். இப்போ சும்மா சில பேர் சும்மா வந்து ஆடுவாங்க. இப்போ நாங்கள் மாத்திரை முத்துமாரியம்மன் கோயிலில், நயினா தீவு, எல்லாம் பெரிய பெரிய கோயில்களுக்கு போயிட்டு விளையாடுறது, காவடி ஆடுறது. எங்களுக்கு பக்தி பாடல் போடுவாங்க. பக்தி பாடல் போட்ட பிறகு நாங்கள் ஆடுவோம். இந்த பேன் சைடுக்கு நாங்கள் ஆடுறது இல்லை. எங்களுக்கு பேன் சைடுக்கு அருளும் வராது. பக்தி பாடல் போடும்போது தான் எங்களுக்கு வரும். நாங்கள் இந்த பேன் சைடு போட்ட உடனே ஆடணும் அப்படிங்கிற அருளே அது எங்களுக்கு இன்ன வரைக்கும் வந்ததில்லை. நாங்கள் பக்தி பாட்டு போட்ட பிறகு பக்தி பாட்டுக்கு அந்த ஆத்தாக்கிட்ட வேண்டுவோம், நீ வந்து இறங்கி வா, அப்ப அந்த தார் ரோடு வந்து அக்னி மாதிரி கொதிக்கும். வெறுங்காலோட ஒரு நாள் முழுக்க மாத்தளை முத்துமாரியம்மன் கோயில் வீதியை சுத்தி விளையாண்டு வருவோம். அது மாதிரி ஒவ்வொரு கோயில்களையும் விளையாண்டு வருவோம். இந்த முறை இங்கே வந்திருக்கிறோம்.
ஓ, நான் மலையகத்திலே நிறைய காவடிகள் பார்த்துருக்கிறேன். என்ன, அங்க வந்து இந்த டிராக்டர் வசதி இல்ல, இந்த ஜீப்புகள் வழி பெரிய கிரெயின் வழியே.
கிரேன் வழியா, கிரேன் வழியா.
அதை பற்றி எப்படி என்ன நினைக்கிறீங்க?
அதுவும் பெருமை. முன்ன நாங்க பாக்கு மரத்தை கட்டி, ரொடியில பாக்கு மரம் கட்டி, இப்ப கிரேன் ஒன்று 40,000 50,000 100 அடி உயர்த்துறாங்க. அந்த ஒரு சின்ன கொக்கி வந்து கலண்டு விழுந்துட்டால் அப்புறம் இறைவன் கிட்ட இறைவன் தான் செய்தார் என்று குத்தம் சொல்லி வரல. எங்களுடைய கோயில் சாதாரணமா சின்ன ஒரு டெட்ரியில ஒரு பாக்கு மரத்தை கட்டி அதுல தொங்கி போறது எவ்வளவு
கிரைன் இல்ல என்ன ஒரு படி அதுக்கு மேல.
அதுக்கு மேல கிரேன் இல்ல, அது 100 அடி உயர்த்துறாங்க. உயர்த்தி அப்படி ஒரு சுத்து சுத்தும் போது பாக்குற எங்களுக்கு பக்தி இல்ல, பயமா தான் இருக்கு. பக்தி இல்ல, பயமா இருக்கு. என்ன சொல்லி 100 அடியில இப்படி ஏன்னு சுத்துறான் அப்படிங்கிற எங்களுக்கு ஒரு பயமா இருக்குது. பக்தி இல்ல, பயமா தான் இருக்குது.
இப்ப நீங்க எப்ப நீ திரும்பி ஊருக்கு போறதா இருக்கு?
திருப்பி தீர்த்தம் முடிஞ்ச பிறகுதான் போவேன்.
தீர்த்த முடியும்
முடிச்சு மறுபடியும் முன்னேஸ்வரம் கொடியேறிடுச்சு. அடுத்து அங்க முன்னேஸ்வரத்துல நாங்க இருப்போம்.
அன்னை ஒரு பெரும் பக்தன் ஒரு ஆளை நாங்க சந்திச்சதுல மிக்க நன்றி. முன்ன இந்த காவடி வெட்டிய நிறைய விளக்கங்களை வந்து சொல்லியிருந்தா மிக்க நன்றி அண்ணா. உண்மையில இந்த சமூகத்துக்கு இதை ஒரு விழிப்புணர்வு காலநிலையா தான் போறோம். இது யாரையும் யாருடைய தொழிலையும் வந்து கெடுக்கிற நோக்கம் இல்லையா? இதை பார்த்தா வந்து எங்களுக்கே ஒரு பயமா இருக்கு. முந்தி காவடி என்றா ஒரு பக்தியோட சேர்ந்த பயம் இருந்தது. இப்ப ஐயோன்ற அளவுக்கு இருக்கு.
பயமா இருக்கு எங்களுக்கு, வேற ஒண்ணும் இல்ல. இப்ப இந்த யாழ்ப்பாணத்துல எல்லாம் நாங்க பார்க்கும்போது முன்னையில இருந்து அந்த இப்படி கீழே போயிட்டு இப்படி மேல வரும், அது பாக்குறதுக்கு
அப்பவே எங்களுக்கு ஒரு புல்லரிப்பு.
ஆமா ஆமா. இப்ப அது இல்ல, அதை விட ஒரு படி நீங்க சொல்ற மாதிரி பூம்கள்ல தொங்கி இப்ப எல்லாம் எல்லா புடியமார்களும் பூம் இல்லாம தொங்க மாட்டேன்னு அப்படின்றாங்க.
ட்ரோன்.
எங்களுக்கு பூம் கட்டாயம் வேணும். 50,000 60,000 செலவழிச்சு. அது வந்து அவங்க என்னத்துக்காக அப்படி சொல்றாங்கன்னு தெரியாது. 100 அடி 200 அடி உயர்த்தி சுத்துறதுக்காக சொல்றாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா பக்தி இல்ல, பெருமைதான் இருக்கு.
சரி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அந்த அண்ணாவுடைய கருத்துக்களை வந்து ஒரு அட்வைஸாக எடுத்துக்கொள்ளுங்கன்னு தான் இது. மற்றபடி உங்களுடைய தொழிலியல் இதில் யாரும் வந்து கெடுக்கல நோக்கம் இல்லை.
கெடுக்கல.
ஓகே உறவுகளே, நன்றி அண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பால் காவடிகள், இந்த காவடிகள் ஆடணும்னு சொன்னால் இது கண்டிப்பாக வந்து இப்படியான ஒரு இது தேவை. இதுதான் சொல்கிறது சல்லாரி மேளம். என்னன்னா சல்லாரி மேளம்.
சல்லாரி மேளம்.
இந்த சல்லாரி மேளத்தை வந்து தொடர்ந்து இயக்கிட்டு வர அண்ணா. வணக்கம் அண்ணா, என்ன பேர் அண்ணா?
வணக்கம், ரவிக்குமார் வைக்கிறேன்.
ரவிக்குமார். இதை பற்றிய ஒரு எங்களுக்கு ஒரு தெளிவு ஒன்று தாங்கண்ணா.
இதுதான் சல்லாரி மேளம். இதுதான் அந்த காவடிகளுக்கு, நாகத்துக்கும் இதுதான். இது மற்ற எல்லா காவடிகளுக்கும் இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
கூடுதலாக நான் இப்படியான இதை செல்வச்சந்நிதி ஆலயத்தில் நான்
சன்னதியெல்லாம் கூடுதலாக நிற்கிறாங்க. இந்த ப்ரோக்ராம் ஃபுல்லாக அங்கே சேரணும். காவடி அது சன்னதிக்குரிய மேளம் தான் இது, சல்லாரி மேளம். ஆனால் இதுதான் நிறைய எங்களை பிடிப்பாங்க. இது நல்லா இருக்கும். அந்த நட்டு தவில விட இது கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். சல்லாரி மேளம்ண்டா சலங்க மேளம்னு சொல்கிறது நல்லா இருக்குண்ணா.
இன்னும் 23, 24 வருஷம் வரும்.
ரைட்.
நான் இது செய்ய தொடங்கி.
செய்ய தொடங்கி. எப்படி இருக்கு இந்த இப்போ உங்களுடைய?
இது நான் தவிலெல்லாம் வாசிப்பேன், இதெல்லாம் தெரியும்.
ரைட்.
எல்லாம் யூஸ் பண்ணுவேன்.
இப்போ வந்து அண்ணாவுடைய இதுதான் இது எனக்கு.
பாட்டெல்லாம் படிச்சு எல்லாம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நம்பி வருவாங்க, தேடி வருவாங்க.
ரைட், ரைட். அண்ணையை பார்க்க உண்மையிலேயே ஒரு மங்களகரமாக இருக்கிறேன். எனக்கு உண்மையிலேயே என்ன இப்போ ஒரு கோயில் திருவிழா இல்லை சும்மா நேரத்திலே ஒரு அடிச்சு காட்ட முடியுமா?
ஓகே.
ஒரு நிமிடம் எங்களுக்கு உங்களுடைய கன நேரம் வேணா ஒரே ஒரு நிமிடம்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மனமே, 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 மனமே. முருகா வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, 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 மனமே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆதரித்து எமையாளும் ஐயனே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆதரித்து எமையாளும் ஐயனே. முருகா வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
மிக்க சந்தோஷம். உண்மையிலேயே அதான் நான் சொன்னேன், அந்த காவடியில் இதுவும் ஒரு விதமான ஒரு உண்மையில ஒரு இன்னொரு ஒரு பக்தியை ஒரு ஒரு கடவுள் மேல ஒரு இதை வந்து தூண்டுற இதுதான்.
சல்லாரி
அப்ப இது வந்து முக்கியமா எங்களுக்கு ஒரு தேவையான விஷயம். மிக்க நன்றி அண்ணா. எங்களுக்காக செஞ்சது மிக்க நன்றி. உங்களை யாராச்சும் தொடர்பு கொள்ளணும்னா தொலைபேசி இலக்கம் கொடுக்க முடிஞ்சா கொடுங்க.
ஓகே. 077 93 92 541. கே ரவிக்குமார்.
கே ரவிக்குமார். இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்க அண்ணையோட தொடர்பு தொடர்பு கொண்டு இப்படியான விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சு நீங்க காவடி ஒன்று எடுக்க போறீங்கன்னு சொன்னா முக்கியமா என்னென்ன விஷயங்கள் தேவைன்றதை இவர்களிடையே நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம்.
மயிலங்காடு. தொடர்பு கொண்டா சரி.
ஓகே, மறக்காம இந்த காணொளி பற்றிய கருத்துக்களை தெரிவிங்க. என்ன? நன்றி.